பாட்டி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லலாமா வேணாமான்னு ஒரு தயக்கம். இருந்தாலும் உன்கிட்ட தானே சொல்றேன்னு ஒரு தைரியம். சொல்லட்டுமா? என்னடா இத்தனை குழையிற, என்ன விஷயம்? ஏதாவது ஏடாகுடமா பண்ணி தொலைச்சிட்டியா? உன் பொண்டாட்டிக்கிட்ட வகையா மாட்டிக்கிட்டியா? சொல்லு சொல்லு, என்ன விஷயம்? அது வந்து அது வந்து அது வந்து பாட்டி, என்னைய என்னைய என்னடா இது, ஏன் இப்படி வெண்ண மாதிரி வழியிற? ஆமாம் பாட்டி, என்னை பார்த்து ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு அடிக்கடி சிரிக்கிறா பாட்டி. அடப்பாவி, என்னடா சொல்ற? உன்னைய பார்த்து ஒரு பொண்ணு, அதுவும் பதினெட்டு வயசு பொண்ணு சிரிக்கிறாளா? இது என்னடா கர்மம்? எல்லாம் கலி காலண்டா. போயும் போயும் உன்னை பார்த்தா அந்த பொண்ணு சிரிக்கணும். ஏன் பாட்டி, நான் என்ன அத்தனை அழகு இல்லையா? என்னை பார்த்து சிரிக்க கூடாதா? போடா தடிமாடு, உனக்கு என்ன வயசு? அவ உன்னை பார்த்து அதுவும் அடிக்கடி சிரிக்கிறான்னு சொல்ற. இது எங்க போய் முடியுமோ பகவானே. அவ உன் மக வயசுடா, முட்டாள் முட்டாள். நீ என்ன பாட்டி என் மேல இப்படி பாயிற? அவ தான் என்னை பார்த்து சிரிக்கிறான்னு சொன்னேனே தவிர நான் அவளை பார்த்து சிரிக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்திலேயே தான் இருக்கேன். அந்த குழப்பத்துக்கு ஒரு விடை கிடைக்கட்டுமேனு தான் உன்கிட்ட வந்தேன். நீ என்னடானா என் மேலேயே சிரிப்பாயிர? சிரிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறியா? நல்லா யோசிடா. அப்புறம் உன்னை பார்த்து அவ மட்டும் இல்லை, எல்லாருமே சிரிப்பா சிரிக்க போறாங்க. ஜாக்கிரதை, பார்த்து சூதகமா நடந்துக்க. வயசுதான் உனக்கு ஏறுதே ஒழிய ஒரு விவஸ்தை இருக்கா பாரு. இது மட்டும் உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சது அப்புறம் அவ பத்ரகாளியா மாதிரி கையில கட்டையை எடுத்துப்பா, விலாசு விலாசுன்னு விலாசி தள்ளி போடுவா. பரவாயில்லையா? கருமம் பிடிச்சவனே, இந்த வயசுல உனக்கு இப்படி ஒரு சபலமா? பாவி பாவி. என்ன பாட்டி நீ, ஏதாச்சும் நீ எனக்கு ஐடியா கொடுப்பேன்னு பார்த்தா நீயே என்னை குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டிடுவ போல இருக்கே. ஆமாண்டா முட்டாள் முட்டாள், நீ மட்டும் அவளை பார்த்து அப்படி இப்படின்னு சிரிச்சியோ அப்புறம் நான் நானாவே இருக்க மாட்டேன். உன் பாட்டி அப்புறம் உனக்கு இல்லைன்னு நீ தீர்மானமா தெரிஞ்சுக்குவ. ஆமா, தடிமாடு தடிமாடு. என்ன பாட்டி ஒரேடியா செலுத்துக்கிறியே, அப்படி என்ன பண்ணிடுவ நீ? என்ன பண்ணுவா இந்த கிழவின்னு தானே கேக்குற? நீ மட்டும் அவளை பார்த்து சிரிச்சு வைய படவா, உன்னை நானே பாலியல் வன்முறைன்னு உன் மேல புகார் கொடுத்து முட்டிக்கு முட்டி லாக்கப்ல தள்ளிடுவேன். ஏண்டா பொண்ணுங்கன்னா உனக்கு அத்தனை இலக்காரமா? கிள்ளுக்கீரையா? எத்தனை வயசாலும் நீங்க துள்ளிக்கிட்டே இருப்பீங்க. பொம்பளைங்கன்னா அடங்கி ஒடுங்கி போகணும். அதானே உங்க ஆண் வர்க்கத்தோட ஒட்டுமொத்த எண்ணம். எத்தனை திமிரு, எத்தனை தெனாவட்டு உனக்கு. போதும் பாட்டி போதும். பதிலுக்கு நான் அவளை பார்த்து சிரிக்கலாமா வேணாமான்னு உன்கிட்ட ஒரு யோசனை தான் கேட்டேன். அதுக்கு போய் நீ இப்படி பேய் பிடிச்ச மாதிரி இத்தனை ஆட்டம் ஆடுற. கூல் பாட்டி கூல். நான் கூலாகிறது இருக்கட்டும், முதல்ல நீ இப்படி ஆட்டம் போடுறத அடியோட நிறுத்து. வயசுக்கேத்த புத்தி வேணா. அவ தான் உன்னை பார்த்து சிரிக்கிறான்னு பார்த்தா நீயும் பதிலுக்கு சிரிப்பியா? கண்டு காணாம வரதை விட்டுட்டு இப்படி ஒரு நம்பாசை உனக்கு வரலாமா? பாதி கிழவன்டா நீ. பதினெட்டு வயசு பொண்ணு உன்னை பார்த்து பல்ல காட்டான்னு சொல்ற. எருமை எருமை. என்ன பாட்டி நீ, எதிரில் வரவங்க நமக்கு வணக்கம் வச்சா பதிலுக்கு நாமளும் அவங்களுக்கு வணக்கம் வைக்கிறது இல்லையா? அது மாதிரிதான் இது ஒண்ணு நீ நினைச்சுக்கோயேன். நினைப்படா நினைப்ப, நினைப்பு தான் உனக்கு பொழப்ப கெடுக்குதுடா பேராண்டி. பாட்டி பாட்டி, டிவியில எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிச்ச படத்துல இருந்து ஒரு பாட்டு போகுது பாரு.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், பக்கம் நெருங்கி நெருங்கி இன்ப சுவை கொடுத்தாய். என்ன அருமையான பாட்டு பாரு. இதை பத்தி நீ என்ன நினைக்கிற? போடா போக்கத்தவனே, இதுக்கும் நீ சொல்ற அந்த விஷயத்துக்கும் என்னடா சம்பந்தம்? சிரித்தால் தங்க பதுமை, அடடா அடடா என்ன புதுமை, கொடுத்தேன் இந்த மனதை. இந்த பாட்டு கேட்டியா? பாட்டு எப்படி? போடா கிறுக்கா, உனக்கு என்னமோ ஆயிடுச்சு, அதான் என்னென்னமோ உளறிட்டு இருக்க. ஆமா, இப்ப எதுக்கு இந்த சினிமா பாட்டெல்லாம்? என்ன பாட்டி நீ? அவ சிரிச்சதுல இருந்து இப்படி பல பல பாட்டு என் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துகிட்டே இருக்கு. இருக்குண்டா இருக்கும். டேய், யார்டா அந்த பொண்ணு? என்கிட்ட காட்டு. ஏண்டி உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா? என் பேரன் தான் கிடைச்சானான்னு நாக்கு பிடுங்குற மாதிரி ஒரு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்குறேன். சரி பாட்டி, நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. நானே இதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரேன். உன் காதுலயும் ஒரு வார்த்தை போட்டு வைக்கலாம்னு தோணுச்சு, போட்டுட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேல நானாச்சு அந்த பொண்ணாச்சு, விட்டுடு. நடுவுல புகுந்து நீ குட்டையை குழப்பாத. நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேடா. சொல்ற விதத்துல சொன்னாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். எடுபட்ட பயலே, மானம் கெட்டவனே, இதெல்லாம் என்னடா விளையாட்டு? அவ சிரிச்சா நீயும் சிரிக்கணுமா? பல்ல தட்டி கையில கொடுத்துருவான் பாத்துக்கோ. ராஸ்கல், எனக்கு பேர்னா பிறந்துட்டு இப்படியா பல்லு இழிச்சிட்டு திரிவ? அப்படி என்ன ஈனத்தனத்தை என்கிட்ட நீ கண்டுட்டேன்னு இந்த குதி குதிக்கிற? என் தாத்தா மட்டும் இருந்தா எனக்கு எத்தனை மரல் சப்போர்ட்டா இருந்திருப்பாரு. போ பாட்டி, நீ சரியான அக்கப்போர் பாட்டி. டீ வாய மூடுடா. இதெல்லாம் சுத்த மானங்கெட்டத்தனமா ஈனத்தனமா உனக்கு தோணலையா? நீ என்ன அறிவு ஜீவியாடா? உன்னையெல்லாம் எதுல சேர்க்கறதுன்னே எனக்கு தோணலடா. உன் தாத்தாவும் உங்க அப்பனும் பெரிய மனுஷங்கடா, மானஸ்தனுங்கடா. அவன்களோட கால் தூசிக்கு கூட பெற மாட்டேன் நீ. கசமாலம் கசமாலம். அட போ பாட்டி, கால் தூசியோ இல்ல கால் கிலோ தூசியோ யாருக்கு வேணும் அதெல்லாம்? தூசியை தட்டுற மாதிரி எல்லாத்தையும் தட்டிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். நான் ஒரு முடிவெடுத்துட்டேன். இனி ஒரு அடி கூட பின்னால போகவே மாட்டேன். முன்ன வச்ச காலு வச்சதுதான். அவ சிரிச்சு நான் சிரிக்கலன்னா அவ என்னை பார்த்து என்ன நினைப்பா? அவளுக்கு இருக்கிற அந்த தைரியத்துல ஒரு ஐம்பது விழுக்காடாவது எனக்கு இருக்க வேணாமா? நானும் அவளை பார்த்து சிரிப்பேன், சிரிப்பேன், சிரிப்பேன். கண்டிப்பா சிரிப்பேன், கட்டாயமா சிரிப்பேன். போடா மூதேவி, அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேனே, நீ மட்டும் அவளை பார்த்து சிரிச்சேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். அப்புறம் என்ன நடக்கும் என்னென்ன நடக்கும்னு நீயே தெரிஞ்சுக்குவ. பாட்டியா கொக்கான்னு நான் உனக்கு காட்டுறேன் பாருடா. இந்த பாட்டி யாருன்னு அப்படி தெரிஞ்சுப்ப. கசமாலம் கசமாலம், கடைஞ்செடுத்த கசமாலம். மூஞ்சிய பாரு மூஞ்சிய, கூர் போட மொக்க கத்தி மாதிரி. அப்படி மட்டும் நடந்ததுன்னு வச்சுக்கோ மாவனே, உனக்கு ஜெயில் தாண்டா, களி தாண்டா உனக்கு. உன் தலையெழுத்த யார் மாத்த முடியும்? உன் புத்தி ஏன் தான் இப்படி தறிக்கட்டு அலையுதோ தெரியலையே. அசமந்தம் அசமந்தம். உன் தாத்தா மட்டும் உசுரோட இருந்து நீ சொல்றதெல்லாம் கேட்டிருந்தா இந்நேரம் உன் கண்ணு ரெண்டும் கதை பாடியிருக்கும் தெரியுமா? அப்படியா பாட்டி, கண்ணும் கூட கதை பாடுமா என்ன?
போடா போடா போக்கத்தவனே, முட்டாள் முட்டாள், பழுத்த பழமா பொத பொதன்னு வீங்கி போயிருக்கோங்கிறேன். கிண்டலு, கேலி, நக்கலு, நையாண்டி, நமட்டு சிரிப்பு, மொக்க ஜோக்கு, இதுவே உனக்கு எப்பவுமே வாடிக்கையா போச்சு. எல்லாமே உனக்கு வேடிக்கையா போச்சு. நல்லது எது கெட்டது எதுன்னு கூட புரியாம ஏன்டா இப்படி ரெண்டும் கெட்டானா இருக்க? நாளைக்கே யாராச்சும் என்னை பார்த்து என் காது பட உன் பேரன் இப்படி பண்ணிட்டானாமேன்னு சொன்னா நான் நாண்டுகிட்டு தொங்கிடுவேன். ஆமா சொல்லிட்டேன். பாட்டி சொல்ல தட்டாதடா, பாட்டி பேரை ரிப்பேர் பண்ணாதடா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா. மனுஷனா இருக்க பாரு, வயசுக்கு ஏத்தபடி நடக்க பாரு. நாளைக்கு உன் பொண்ணுங்களே உன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி நடந்துக்காத. என்னடா சிரிக்கிற, அதுக்கு என்னடா அர்த்தம்? அட போ பாட்டி, நான் உன்னை பத்தி அப்படியாக்கோ இப்படியாக்கோன்னு என்னென்னமோ பில்டப் பண்ணியிருந்தேன். நீ என்னவோ இப்படி சோப்பலாங்கியா இருக்கியே. நான் சொன்னது கேட்டு பூரிச்சு போவ, அப்படியே நெத்தியில திலகமிட்டு வீரவாளை எடுத்து கொடுத்து போருக்கு புறப்படு, வெற்றியோடு திரும்பி வந்துடுன்னு சொல்லி வழி அனுப்புவேன்னு பார்த்தா நீ என்னவோ இப்படி பம்மி பதுங்குற, காத்து போன பலூன் மாதிரி புஸ்ஸுன்னு போற. வெயிட் எடுத்ததும் குக்கர்ல இருந்து ஆவி பிச்சுக்கிட்டு போற மாதிரி அலறி அடிச்சு ஓடுற. அட போ பாட்டி, இப்படியெல்லாம் நான் உன்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீ எல்லாம் வீர பரம்பரையில வந்தவளா? முறத்தாலேயே புளிய விரட்டின அதிசூர அசகாய பரம்பரைன்னு மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்வ. ஒருத்தி சிரிச்சா பதிலுக்கு சிரிக்க கூட கூடாதுன்னு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுற, தடா போடுற. நோ நோ, நீ எல்லாம் வீர பரம்பரையே கிடையாது. Never never. நிறுத்துடா. நீ என்னவோ அந்த முதல் மரியாதை படத்துல வர சிவாஜி ரேஞ்சுக்கு போற. அவ என்ன ராதான்னு உனக்கு நினைப்பா? என்னடா சிரிக்கிற? உன் தலையெழுத்து இப்படிதான்னு உன்னை படைச்ச அந்த ஆண்டவன் தீர்மானிச்சிட்ட பிறகு அதையெல்லாம் மாத்த நான் யாரு? இப்ப சொல்ற நான் கேட்டுக்கோ. ஆகிறது ஆகட்டும், நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துப்புடுவோம் ஒரு கையு, நீயா நானான்னு. அந்த பதினெட்டு வயசு பொண்ணை பார்த்து உனக்கு மட்டும் நெஞ்சில தில் இருந்தா, தைரியம் இருந்தா சிரிச்சுதான் பாரு, பாருடா பாரு. பாட்டி பேரன் சொன்னதையே திரும்ப திரும்ப நினைச்சு நினைச்சு தவிச்சா. தூக்கத்துல கூட ஒரே படபடப்பு, அதே பரபரப்பு. பாட்டி உங்களுக்கு என்னாச்சு? உங்க பேரன் நேத்து சொன்னதை அப்படியே மனசுல வச்சிருக்கீங்களா? விடுங்க, நல்லா தூங்குங்க. கனவுலையும் அதே நினப்பு தானா? போங்க பாட்டி. என்னடி பானுமதி, உன் வீட்டுக்காரன் என்ன சொன்னான்னு தெரிஞ்சுமா நீ இப்படி இருக்க? என்னமோ நீ அத்தனை சாதாரணமா விடுங்கிற, நல்ல பொண்ணுடி நீ. ஐயோ பாட்டி, இதுல என்ன இருக்கு? உங்ககிட்ட கேட்ட மாதிரி அவர் என்கிட்டயும் தான் சஜஷன் கேட்டாரு. அவளே சிரிக்கிறப்போ நீங்க சிரிக்கிறது ஒன்றும் தப்பே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அவ சிரிக்கிறது சரின்னா இவர் சிரிக்கிறது மட்டும் எப்படி தப்பாகும்? அடிப்பாவி, நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி, ஜாடிக்கேத்த மூடிதான் போங்க. ஏய் இங்க வாங்கடி, உங்க அப்பா நியாயத்தை நீங்களே சொல்லுங்கடி அப்படின்னு பானுமதியோட பிள்ளைங்க கிட்ட பாட்டி இதை பத்தி கேட்க அவங்களும் சிரிச்சாங்க. அட போங்க பாட்டி, அவ மட்டும் சிரிக்கலாம், அப்பா சிரிக்க கூடாதா? இது எந்த ஒரு நியாயம் அப்படின்னு சொன்னாங்க அவங்களும். செவத்துல மாட்டியிருந்த தன்னோட போட்டோவை கழட்டி பாட்டி கிட்ட கொடுத்தா பானுமதி. போட்டோல நான் சிரிக்கிறேன், என்ன பார்த்து அவர் சிரிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு பாட்டி? என்னோட கல்யாணத்துக்கு முன்னாடி பதினெட்டு வயசுல எடுத்தது இது அப்படின்னு பானுமதி அந்த மதி போல சிரிச்சா. அடிப்பாவி, அப்படியே உன்னை மூஞ்சில குத்துறம் பாரு அப்படின்னு வேடிக்கையா கைய ஓங்கினா பூர்ணா பாட்டி. இப்போ ஓகேவா அப்படின்னு சொன்னா பேரன். பதினெட்டு வயசு கதை எப்படி? Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன நீ என்ன சிவாஜியா அவள் என்ன ராதாவா அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இன்னும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு நல்ல கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.